எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, வாழ்வென்னும் போராட்டம். நிறைய பலவித ஃபீல்டுலலாம் இருந்திருக்கார் சுஜாதா. நாலேஜும் ரொம்ப ஜாஸ்தி. அவரோட அனுபவங்கள் சினிமா ஃபீல்டில் இருந்த சில அனுபவத்தை வச்சுட்டு இந்த ஒரு பிரமாதமான கதையை நம்ம கொடுத்துருக்கார். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் வாழ்வென்னும் போராட்டம். அதாங்க படத்துக்கு பேர். சேம்பர்ஸில் பதிவு செஞ்சு ரம்பா கால் ஷீட் கிடைச்சதும் துவங்குறாங்க. ஏப்ரலுக்கு ரிலீஸு என்று ஃபோனில் விஜயன் சொன்னான். குழந்தை விடாமல் அழுது கொண்டிருந்ததை இடுப்பில் வைத்து கொண்டே சரளா அடுப்பில் வானொலியை கிண்டி கொண்டிருந்தாள். நேரம் காலை ஆறு இருபது. இடம் பழைய மாம்பலத்தில் அனுகிரகா பிளாட்டில் பதினொன்றில் ஒன்று. இப்போ வா வரதன் சார், படத்துக்கு ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், மும்முரமாக தயாராகிட்டு இருக்கு. சில்ஸ் கூட பார்த்துருப்பீங்களே. விஜயன் சட்டையை மாட்டிக்கொண்டான். புறப்பட்டுட்டீங்களா? குழந்தைய டாக்டர்கிட்ட எப்போ அழைச்சிட்டு போகிறது? என்ன அவளுக்கு கையில் நிற்காம அழுவுறது? சொல்ல தெரிஞ்சால் ரெண்டு பேரை பற்றி ஒரு பாட்டம் புகார் சொல்லியிருக்கோம். அதுக்கு தெரிஞ்சது அழுக ஒன்று தான். சேம்பர்ஸ் போயிட்டு அப்படியே ஏவிஎம் போயிட்டு சரியாக பத்தரை மணிக்கு வந்துடுவேன். ராஜி வந்தால் துணைக்கு இருக்க சொல்லு. நீங்கள் பத்தரைன்னா நாலரைன்னு அர்த்தம். வாராத பாரு சரளா, பத்தரை வரைக்கும் வெயிட் பண்ணு. வரலைன்னா ஆட்டோ பிடிச்சி போயிடு. அதான் சொல்ல போகிறேங்களே, எனக்கு தெரியுமே. எப்போனாச்சும் சொன்ன டயத்துக்கு வந்திருக்கீங்களா? ஆரம்பிக்காத. எல்லாரையும் போல் நீங்களும் ஆஃபீஸ்க்கு ஒரு நேரத்தில் புறப்பட்டு ஒரு நேரத்தில் வீட்டுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு போய் பேல்பூரி சோளக்கண்டை. எங்க புறப்பட்டுட்டீங்களா? உப்புமா சாப்பிட்டுட்டு போங்க. டயம் இல்லை. அவன் வானலியில் இருந்தே ஒரு கரண்டி அள்ளி உப்புமாவை சுட சுட கையில் வைத்து ஊதி ஆற்றி லபக்கென்று விழுங்கினான். Very good. படம் ஹிட்டானதும் பாரு, நாம் எங்கேயோ போயிடுவோம். வரதன் சார் முதல்ல எனக்குத்தான்னு சொல்லியிருக்காரு. நான் என்எல்சி கேட்டிருக்கேன். அது மட்டும் தப்பு பண்ணாமல் ஓடட்டும். நாயர் ரோட்டில் ஃப்ளாட்டும் சிஎல்ஓ காரும் நம்ம தசையே மாறிடும் பாரு. ஜோசியர் சொல்லிட்டு இருக்காரு, குரு தனுஷுலேருந்து மகரத்துக்கு போகிறாரு. மகரத்தில் நீச்சமாக இருந்தாலும் குருவும் சனியும் பரிவர்த்தனையினால நீச்ச பலம் பலன் போயிடுமாம்னு சொல்லியிருக்காரு. உடம்பு தான் கொஞ்சம் பாதிக்குமா, அதுக்கெல்லாம் மருந்து மாயம் சாப்பிட்டுக்கலாம். தொழிலில் அமோகமான முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷம்தான் சரளா நம்ம வருஷம். எப்படியுமே இனிமேல் நம்ம மிடில் கிளாஸ் இல்லை. நான் வரட்டுமா?
இருங்க, கோலம் போட்டுடுறேன். கணவன் வாயில்படி கிடப்பதற்கு முன் அவசரமாக ஒரு தம்ளரில் ஜலம் தெளித்து சிக்கனமாக ஒரு நாலு புள்ளி கோலம் போட்டாள். இதுக்கெல்லாம் ஸ்டிக்கர் இருக்குதே, டாட்டா சுஷு. சுஷுன்னு கூப்பிடாதீங்க. சுசு என்கின்ற சுஷ்மிதா இந்த உரையாடலின் போது விடாமல் அழுது கொண்டிருந்தது. பால் மறக்க விரல் போட்டு பழக்கம் பண்ணியிருந்தது. கண்களில் பொறி பொறியாக சிவப்பு புள்ளிகள் தெரிந்தன. கீழே கார் பொறுமையின்றி ஆரன் அடித்தது. வராம்பா வராம்பா, பை ஸ்வீட்டி, என்ன அதுக்கு வேர்க்கூறா என்று அவசரம் அவசரமாக தாய்க்கும் சேய்க்கும் முத்தமிட்டு புறப்பட்டான். மாடியிலிருந்து எட்டி பார்த்தால் காரில் இடமில்லாமல் மூன்று பரட்டை தலையர்களும் ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸும் அடைத்திருந்தது. விஜயன் உள்ளே தன்னை திணித்து கொண்டு கதவை மூடுவதற்குள் கார் புறப்பட்டது. சரளா குழந்தையை கீழே விட்டு பார்த்தால் அழுகை அதிகரித்தது. கழுத்தை தொட்டு பார்த்தால் நல்ல ஜுரம். குழந்தை கழுத்தை திருப்ப சிரமப்பட்டது போல தோன்றியது. அவசரத்தில் அலமாரியில் செய்தித்தாள் அடியில் பார்த்தால் கணவன் தொங்கும் சட்டைகளை ஆராய்ந்தால் எதிலும் காசில்லை. கீழே போய் பங்கஜம் மாமியிடம் ஐம்பது ரூபாய் கேட்டாள். கொடுக்குறேம்மா, நீ இது வரைக்கும் வாங்கினது ஞாபகம் இருந்தா சரி, எல்லாத்தையும் கணக்கு வச்சிருக்கேன் மாமி. முந்நூற்றி எண்பது ரூபா கொடுத்துட்றோம் மாமி, வாடகையோடு சேர்த்து. காப்பி பொடி இது வரைக்கும் ஒரு கிலோ கடன் வாங்கியாச்சு. இந்த படம் முடிஞ்சதும் எங்களுக்கு நிறைய பணம் வரும்னு சொல்லியிருக்கார். என்ன படம்? வாழ்வென்னும் போராட்டம். அடுத்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்க போகிறார். தினகரன்ல கூட விளம்பரம் வந்திருக்கு. இன்று பாடல் பதிவுடன் படம் துவங்குகிறது. உங்கள் சுஷ்மிதாவுக்கு ஒரு பார்ட் கொடு கொடுக்க சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம் மாமி, இவளை படிக்க வச்சு அமெரிக்கா அனுப்ப போகிறேன். இவரோட வாயட்டம் அந்த சினிமா சமாச்சாரம், ஸ்டூடியோ சமாச்சாரம்லாம் அந்த பக்கம் தலை வச்சு படுக்க போகிறதில்ல. ப்ரீமியர் ஷோ, ப்ரெஷ் ஷோ எதுக்குமே போனதில்லை. குழந்தை குழந்தை கண்ணை இப்படி சிவந்திருக்கு, எனக்கு என்னவோ மீசில்ஸ் தட்டம்மை மாதிரி தோன்றுது. தெரியல மாமி, ரெண்டு நாளாக புகஞ்சு புகஞ்சு இருமிட்டுருக்கு. இவர்கிட்ட சொல்லி சொல்லி அலுத்து போச்சு. நீயே ஆனந்தராவ் கிட்ட கொண்டு காட்டிட, இந்த விபூதியை நெத்தியில் எடு, எல்லா வியாதியும் பறந்து போகும். படப்பிடிப்பு தளத்தில் டான்ஸ் டைரக்டர் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தார். விசில் அடித்து கைதட்டி சில பெண்களை அதட்டி கொண்டிருந்தார். அவர்கள் குறைந்த வெட்டு ரவிக்கை அணிந்து எல்லோரும் மார்பில் பிளவில் கைக்குட்டையை சொருகியிருந்தார்கள். விஜயன் ஓரத்தில் டெலிஃபோனில் பேசிக் கொண்டிருந்தான்.
சுமோல வரமாட்டாங்களாம். முப்பத்தாறு முப்பத்தாறு அனுப்பிச்சிருக்கேன். மேக்கப் பண்ண பிக்கப் பண்ண தனி வண்டி போயிருக்கு, பதினெட்டு எழுபத்தி ரெண்டு. அப்புறம் ஒரு நூறு முழம் மல்லிப்பூ வேணும்டா. சரவணால போய் நாலு வெள்ளி கூஜா. ஆமாம் நாலு. முதலிரவு பெரிய பட்ஜெட் படம் இல்லையா? வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை காலணி, மஞ்சள் சிலுக்கு சட்டை, முழுக்கை மேலே கட்டிய தங்க கடிகாரம், செல்போனுடன் வரதராஜன் வர விஜயன் எழுந்து நின்றான். என்ன விஜி, ஏன் அமல்ராஜுக்கு கார் போல? எல்லாம் போயிருக்குங்க, கேட்டில் மாட்டிகிட்டு இருப்பான். விஜி, உனக்கு என்எல்சி தான் வேணுமா? நிச்சயம் முதலாளி என்றான் ஆர்வத்துடன். என்எல்சியை கொடுத்துட்டேன்பா. மதுரை ஐம்பதுக்கு தரேன், ஒரு மாதத்தில் எண்பது எடுத்துடலாம், பெரிய பட்ஜெட்டு. தெரியும் முதலாளி. பார்ட்டி ரொம்ப தொந்தரவு பண்ணுறது, எதுக்கும் ஒரு நாலு ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டுவிடு. நிச்சயம் முதலாளி, என்கிட்ட நாலு ரூபாய் இல்லையே, எவ்வளவு இருக்கு? ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துரு, அப்புறம் ஒன்றரை லட்சம் புரட்ட முடியும், அதுவும் கடன் வாங்கணும். உனக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் லாய்க்கு இல்லையா? ஜூனியர் ஆர்டிஸ்ட் ப்ரா பார்த்துட்டு ஆயுஸ் பூரா ப்ரொடக்ஷனே பார்த்துட்டு ஃபோன்லேயே ஷாவணுமா? வாழ்க்கையில் பால்கனி கிளாஸுக்கு வரணும்னா ரிஸ்க் எடுக்கணும். சொல்கிறது புரியுறது முதலாளி. ஒரு வண்டி ஒன்றரை வண்டி எடுக்கவும் பயமாக இருக்குது, வர லாபம் வண்டிக்கே தீர்ந்துடுமே. அதனால் என்ன பேர் வரும் இல்லையா, அடுத்த படத்தை எடுத்துடலாம். நான்லாம் அப்படி வந்தவன் தான் முதலாளி. பத்து நாள் பொறுத்துக்கோங்க, எப்படியாவது புரட்டி அட்வான்ஸ் கொடுத்துட்றேன். பத்து நாள்லாம் அதுக்குள்ளே போண்டி ஆகிடுவையா. போனால் போதும்னு நாளை வரைக்கும் டைம் கொடுக்குறேன். ஒரு லட்ச ரூபாய் புரட்டிடு. ஷூட்டிங் செலவு ஒரு நாளைக்கு எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சம். நான் தானே பட்டுவாடா பண்ணுறேன். பின்ன நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கொண்டாந்துரு. அந்த பெண்கள் விசிலடித்த மாத்திரத்தில் வசந்தம் தரும் யோகம் நீதானா என்ற பாட்டுக்கு பதினாறாவது தடவையாக இடுப்பை அசைத்தார்கள். டாக்டர் ஆனந்தராவ் கவலையுடன் சரளாவை பார்த்தார். ஏமா, குழந்தை கழுத்தை திருப்பாம இருக்குதே, கவனிச்சியா? ஒருவேளை சுளுக்கிக்கிட்டு இருக்கோன்னு நீலகிரி தைலம் தடவினேன் டாக்டர். இந்த மாதிரி ராட்சஸ் எத்தனை நாளைக்கு இருக்குது? ரெண்டு நாளாக தான் கவனித்தேன். வாந்தி எடுத்ததா? ஆமாம் டாக்டர், சாப்பிட்டது எதுவும் நிற்கலை. சாதாரணமாகவே சாஃப்டாக படுத்தணும். ஃபிட்ஸ் இருந்ததா? வலிப்பு வந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் தூக்கி தூக்கி போட்டுது டாக்டர் ராத்திரியில். என்னம்மா இப்போ போய் கொண்டு வரைய குழந்தைய, இவளுக்கு என்ன டாக்டர்? மெனஞ்சைட்டிஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக ஸ்கின் ரேஷஸ் வந்தப்பவே கொண்டு வந்திருக்கணும். குழந்தைய முதல்ல சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும். எங்கே உன் ஹஸ்பண்டு? அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு. என்ன வேலை? சினிமா கம்பெனியில் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறாரு. ஃபோன் நம்பர் சொல்லு.
ஒரு ஒரு மணி ஒரு ஒரு இடத்துல இருப்பார். ஏதாவது கான்டாக்ட் ஃபோன் நம்பர் உண்டா? அப்பப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவார். செகண்ட் ஃப்ளோரில் எப்போதான் கூப்பிடுவார். இனிமே தாமதிக்காத, நேராக அட்மிட் பண்ணிவிடு. எக்மோரில் ஆம்புலன்ஸுக்கு சொல்லிட்டுட்டுமா? எவ்வளோ பணம் ஆகும்? பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய நேரம் இல்லைம்மா, இது it's an emergency. Doctor, இவளுக்கு ஒன்றும் இல்லை தானே? சரியாக போயிடும் இல்லையோ? என்ன பேர்? சுஷ்மிதா. சுஷ்மிதா, கண்ணை மூச்சுக்கோமா. என்ன பண்ணுறது உனக்கு? டாக்டர், இப்படித்தான் கண்ணு சொருகி சொருகி. வாக்கியத்தை முடிக்க முடியாமல் அவள் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. உதட்டை இறுக்கி அடக்கி கொண்டாள். சரியா போயிடும் தானே? இப்படி அழுதுகிட்டே இருந்தா சரியாவாது. ஆனந்தராவ் டெலிஃபோன் எண்களை சுழற்றினார். ஹலோ டாக்டர் மாலதி, ஆனந்தராவ் பேசுகிறேன். எங்கே உங்களை கான்ஃபரன்ஸில் காணும்? I am sending a case of suspected meningitis. எல்லா சிம்டமும் இருக்குது. Patient name baby Sushmita. ஆமாம், எங்கிட்டயே எட்டு சுஷ்மிதா இருக்கா. மதர் பேர் சரளா. கொண்டு வருவாங்க. உடனே அட்மிட் பண்ணி probably you can start with antibiotics or sulfa, you know better. Artist காத்திருக்கா. மேக்கப் பண்ண வரலைன்னா என்னப்பா டென்ஷன் பண்ணுறீங்க? விஜயன் முதலாளியின் டெலிஃபோன்களில் பல எண்களை சுழற்ற முயன்று கொண்டிருந்தான். யோ, சோழாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த அம்மா கூட இந்தியில் பேசி சொல்லியா, ஃப்ளைட்டை வேணா நாளைக்கு காலைக்கு மாற்றிடலான்னு. நைட் ஷூட்டிங் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க ஐயா. கூட வந்திருக்கிறாங்களே அம்மா, அவங்க அடித்து அடித்து சொல்கிறாங்க. விஜி, என்னப்பா பண்ணுற? எங்கப்பா மேக்கப் மேன்? சார், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு இருக்கார் போல். இதோ ஏதோ மாபெரும் ஊர்வலமா, ஈழத்தமிழர்களோ பெட்ரோல் விலையோ இல்லை யார் தலைவருக்கோ அறுபது வயசோ தெரியல. மந்திரமூர்த்தி மேக்கப் போட்டால் ஒப்புக்குவாங்களா கேளு. பேச்சே இல்லை. பெத்த தாயை கூட மாற்றிடுவாங்க, மேக்கப் பண்ண மாற்ற மாட்டாங்க. அப்புறம் குழந்தை ஒன்று வேணுமே. குழந்தை வந்துருச்சு, ரெடியாக இருக்கு ஏசி ரூமில். குழந்தை என்றதும் ஞாபகம் வந்தது. வீட்டுக்கு ஒரு ஃபோன் ஒத்தி பார்த்தான், கிடைக்கவில்லை. எங்கே போய் தொலைஞ்சா? படுக்கையை சுற்றிலும் பல டாக்டர்கள் சூழ்ந்திருந்தார்கள். சரளா ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு கவலையுடன் முகத்தை தலைப்பால மூடி அவர்கள் புரியாத ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தாள்.
இந்த குழந்தைக்கு தாய் தகப்பன் வந்திருக்காங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. ஏம்மா, இதுக்கு முன்னாடி ஊசி போட்டு அலர்ஜி ஏதாவது வந்திருக்கா? இந்த குழந்தைக்கு ஊசி போட்டிருக்காங்களா? இல்லை டாக்டர், குரோசின் தான் அடிக்கடி கொடுப்பாரு. அப்புறம் மைல்டாக காஃப் சிரப்பு. கக்குவான் இருமல் வந்திருக்காமா? இதுக்கு ஒரு முறை வந்திருக்கு. ட்ரிபிள் ஆன்டிஜென் போட்டாங்களா? அப்படின்னா கர்ப்ப கர்ப்பத்தில் இருக்கிறச்சே, அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஏதாவது ஊசி போட்டிருப்பாங்களே? போட்டதாக தான் ஞாபகம். அவர்கள் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டார்கள். சரியாக பதில் சொல்லுமா? ட்ரிபிள் ஆன்டிஜென் போட்டுதா இல்லையா? ஊப்பிங் காஃப் வந்திருக்கா? இல்லை. இதுக்கு கக்குவான் இருமலா? இல்லை, அதனால் ஏற்பட்ட ஒரு காம்ப்ளிகேஷன். எல்லாம் அவர்தான் ஊசி போட அழிச்சிக்கிட்டு போனதான் ஞாபகம். ஞாபகம் எங்கே அவர்? படப்பிடிப்பில் இருக்கார். ஆக்டரா? இல்லை, ப்ரொடக்ஷன் பார்க்கிறவர். லொக்கேஷன் மூணு மாதத்துக்கு போயிருந்தார். இவ பிறந்தபோது வந்து பார்த்துட்டு போனது. எப்போ பார்த்தாலும் டியூட்டி தான். தனியாக என்ன செய்வேன்னு சொல்லுங்க. காதல் கல்யாணம், பிறந்த வீட்டில். Let's take a chance. Allergic reaction பார்க்கறதுக்கு சமயம் இல்லை இப்போ. விஜய், ஒரு காரியம் பண்ணு. சுமோ எடுத்துக்கிட்டு ஊர்வலத்தில் தான் மாட்டிக்கின்னு இருப்பானுங்க. போய் இந்த பக்கம் நின்று ரோடு குறுக்கால கிராஸ் பண்ணி அவனை அழிச்சிட்டு வந்துரு. இனிமே இந்த நகரத்தில் ஹெலிகாப்டர் தான் வாங்கணும் போல இருக்குது. செல்ஃபோன் எடுத்துகிட்டு போயா. விஜயன் டிராஃபிக் லைட்டில் நிறுத்திய போது பாதை ஓரமாக ஒரு சிறுமி கை குழந்தையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டே பிச்சை எடுத்தாள். செல்போனில் மறுபடியும் வீட்டை முயன்றான். ரிங்கிங் என்று சொல்லி டைம் அவுட் என்று செய்தி காட்டியது. கூட யாராவது வந்திருக்காங்களாமா? இல்லை டாக்டர். உங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன் நம்பர் சொல்லுங்க. இவர் எங்கே இருப்பாருன்னு சொல்ல முடியாது டாக்டர். ஏதாவதுன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு ஃபோன் பண்ணுவோம். பண்ணுங்க, இது அவசரம். அடித்து கொண்டே இருந்தது. பின் யாரோ தாமதமாக எடுக்க, hello, production manager Vijayan sir இருக்காருங்களா? அந்த பக்கம் இருங்க பார்க்குறேன் என்று பலவீனமான குரல்கள் ஃபோனுக்கு உயிர் இருப்பதை அறிவித்தன. யாருப்பா ஃபோனில்? ஹலோ, யார் வேணும் என்றது புதிய குரல். விஜயன். அவர் இல்லைங்களே, நீங்கள்? அவரை அழைச்சிட்டு வரதா ஒருத்தர் போயிருக்காங்க. எடிட்டர் விஜயனா? இல்லை சார், ப்ரொடக்ஷன் மேனேஜர். கம்பெனி பேர் தெரியல சார். ஒரு காரியம் பண்ணுங்க, இது ஃப்ளோரில் உள்ள ஃபோனு தேவையாக இருக்குது. பத்து நிமிஷம் விட்டு ஃபோன் பண்ணுறீங்களா? விஜயனை பேச சொல்கிறேன். நீங்கள் அவர் மனைவியா? ஆமாம், பாழா போன மனைவி. வர சொல்கிறேன். யாரோ விஜயனாம்பா, யாருன்னே தெரியல என்பது தெளிவாக கேட்டது. ஃபோனை வைத்தாள். சரளா யாருங்க? நான் தாங்க. அவசரமாக எமர்ஜென்சி வார்டில் கூப்பிடுறாங்க. ஏங்க? அந்த குழந்தை செத்து போயிடுச்சு.
அறுபது அகவை கண்ட ஐயா அருள்மொழி அவர்களே, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் என்று துணியில் எழுதி பிடித்து கொண்டு கையை கையை உயர்த்தி கூவிக்கொண்டு ஒரு ஒல்லியான ஊர்வலம் கடக்க வாகனங்கள் பிரதான சாலையில் அடைபட்டு குழப்பத்தின் உச்சக்கட்டத்தில் எல்லோரும் எல்லா திசையிலும் ஆக்கிரமித்தனர். இதில் நம்ம பதினெட்டு எழுபத்தி ரெண்டு எங்கே சார் தேடுறது? எல்லா வாகனங்களும் ஆறு நடிக்க விஜயன் மீண்டும் ஒரு முறை வீட்டு நம்பரை முய முயங்கினான். செல்போனில் செய்தி வந்தது. Ring ring ring. எங்கே போய் தொலைஞ்சா? யாருங்க? என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டில் சன் டிவி பார்க்க போயிருப்பா. கேபிள் வச்சுக்கலீங்களா? இல்லைப்பா, எங்கே டைம் இருக்குது. இதில் ஒரு கையெழுத்து போட்டுருமா. டாக்டர் ஆனந்தராவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவரே காரை எடுத்துகிட்டு வராரு. புருஷன் வரலையா? சுஷ்மிதா அவள் தாயின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் வெளிநாட்டுக்கு போய் படிக்க இயலாமல் ஜிஹெச் என்று பெரிதாக வண்ணான் காரை போட்ட வெண்துணியால் மூட மூடி சின்ன பொட்டலமாக கிடந்தாள். நெற்றியில் பயனில்லாத விபூதி நீட்டிருந்தது. சரளா மௌனமாக அழ பங்கஜம் மாமி அவளை அணைத்து கொண்டு வர வேலைக்காரி சரஸ்வதி, பிள்ளை சிரிக்கலையே பொண்ணு மினுக்கலையே என்று ராகம் பாடிக்கொண்டிருந்தாள். அமல்ராஜ், இவங்கெல்லாம் சுடணையா, ஒரு மணி நேரம் அடைச்சிட்டாங்க. முன்னால் தடப்பட்டிருந்த ஃபீட்காரை தள்ளி வழி பண்ணிட்டு மீண்டும் ஏறிக்கொண்டார்கள். என்ன விஜி, வரத படத்தை எடுத்திருக்கியாம? உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அட்வான்ஸ் கொடுத்துட்டியா? இல்லை, புரட்டணும். ஃப்ளோருக்கு வந்ததும் காத்திருந்தவர்கள் நிதானம் அடைந்து வாங்கோ வாங்கோ என்று வரவேற்க வரது, விஜி நீ நேராக போய் இந்த கேஷை அந்த பொம்பளை பிய்ய கிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் இந்த கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸை சோழால அவகிட்ட கொடுத்துட்டு உடனே அதை வர சொல்லு. மேக்கப் மேன் வந்தாச்சுன்னு சொல்லிவிடு. அப்புறம் மாரிஸில் ஒரு களரி மாஸ்டர் தங்கியிருக்கான், அவனையும் இட்டாந்துரு. சரி சார், ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன். இப்போது ஃபோன் கிடைச்சது. யார்? சரளாவா? எங்கே போய் தொலைஞ்ச? ஏன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்காம? சரளா இல்லை, நான் பங்கஜம் பேசுகிறேன். யார் பேசுகிறது? விஜயா? மாமி நீங்களா? சரளா எங்க? உனக்கு தெரியாதாப்பா? என்ன? சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு. குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு சொல்லுங்க. குழந்தை தான். திடீரென்று அழுகுரல் கேட்டது. மாமி, குழந்தை போயிடுத்துப்பா. என்ன விஜி? ஒரு நிமிஷம் கையில் இருந்த செல்போனை வெறித்து விட்டு அப்படியே அதையே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு நின்றான். ராமோ, அவசரமாக வீட்டுக்கு போனோம். இந்த கேஷை கொண்டு போய் அவள் பிஏட்ட கொடுத்துட்டு, கேஷ் விவகாரம் நமக்கு வேண்டாம்பா, அடிபட்டவன்பா. விஜய் யோசித்தான். சரி, நான் போகிறப்ப கொடுத்துட்றேன். எங்கய்யா கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸு?
வாழ்வெனும் போராட்டம் பிரமாதமான ஒரு தலைப்பையும் கொடுத்துருக்கார். அந்த சினி ஃபீல்டு நடக்கிறத சும்மா நுணுக்கமாக அழகாக எங்கே டெலியாது எப்படி ஃப்யூச்சர் என்ன ரிஸ்க் எடுக்கிறா எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ஒரு பேரலாக அந்த பக்கம் இந்த பக்கம் வீட்டில் குழந்தைய கூட பார்த்துக்க முடியல, ஆனால் அப்படின்னு கொஞ்சம் வெய்யவும் முடியல. பாவம் அவன் தான் நல்லா இருக்கணும் உழைக்கணும்னு ஓடுறான், எந்த பக்கமும் நாலு பக்கமும் பிக்கிறான் அவனை போட்டுன்னு. மொத்தத்தில் ஒரு கதை பார்க்குற ஃபீலிங்கே இல்லை. ஒரு வாழ்க்கை நிஜமாக நடந்ததை ஒரு அவ்வளோ அழகாக டிஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னு தான் பட்டுது. இதுவும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். வந்த புதுசில் ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்ற கடை அதுதான் நீங்கள் நாம் பார்த்தோம். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்களும் நன்றாக ரசித்து கேட்பார்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.